வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்கணும். வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி.
இந்த கபடி விளாடுறேன்.
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல விளாடுறியா? இப்போ உன வயசு பதினாலு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உன வயசு எவ்வளோ இருக்கா? எட்டு வயசு. எட்டு வயசுல இருந்து நீ விளையாட ஆரம்பிச்சியா?
எனக்கு வயசு இப்போ பதினாலு.
பதினாலா? ஆமா. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஆமா, எட்டு வயசுல இருந்து விளையாடி இருக்க.
எண்பத்தி ஆறு ஒன்பது கணக்கு போடுங்க. தொண்ணூத்தி என்ன தப்பா போடுறீங்க? தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு.
நல்லா பிடிக்குமா எனக்கு விளையாட்டு? கபடி விளையாட்டு நல்லா பிடிக்கும்.
என்னதான் அவ்வளவு கோவம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும்.
வேற உங்க டீமு
எங்கள் டீம் பேர் கேஆர்டி.
கேஆர்டி. உங்க டீம்ல நீ எத்தனை வருஷம் விளையாடுற இந்த டீம்ல?
எங்கள் டீமில்
மூணு வருஷம் விளையாடுறியா? சரி சரி சரி. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணியா? டெய்லி எங்க ப்ராக்டிஸ் பண்ணுவ?
எங்கள் ஏரியா
உங்க ஏரியாலையா? சரி சரி. மஜா இருக்குல்ல இந்த விளையாடுறதுக்கு? என்ன நிறைய அடிபடுமே, அப்ப எல்லாம் என்ன பண்ணுவேன்?
என்ன கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அப்படியே படமா தட்டு.
அடிபடும் போது முரட்டுத்தனமா அடிபடுமே. நம்மளோட விளையாட்டு வீர விளையாட்டு தானே இல்ல? அடிபடலைன்னா அதுக்கு ஒரு அர்த்தமே இல்லையே.
அப்பதான் கற்றுக்க
அடி, ஆமா, அடிபட்டு அடிபட்டு தான் நம்ம கத்துக்க முடியும், அப்படிதானே?
நான் சும்மாவே கற்றுக்கிட்டா எங்க கற்றுக்க முடியும்?
உன்னை அடிபட்டிருக்கா விளையாட்டுல? எத்தனை அடிபட்டிருக்கு?
அதிகமாக வச்சு அதெல்லாம் என்ன
எங்கெல்லாம் அடிபட்டிருக்கு? எங்கெல்லாம் அடிபட்டிருக்கு?
அந்த மேட்ச்ல பேட்ச்ல
ஆ ஆ ஆனாலும் இடைவிடாம நீ ட்ரை பண்ற. பாத்தீங்களா, கபடி நம்மளோட வீர விளையாட்டு. இந்த பசங்க ரண காலத்துலயும் விளையாடுவாங்க, அதான் ஒரு மாசு, அப்படிதானே? எத்தனை இந்த விளையாட்டு நீ எவ்வளவு அடிபட்டாலும் விளையாட விட மாட்டல? எவ்வளவு அடிபட்டாலும் விட மாட்டல?
கல்யாணம் ஆனாலும்.
கல்யாணம் ஆனாலும் விட மாட்டியா இந்த விளையாட்டை? எப்ப வேற லெவல் நம்ம பையன். பாத்தீங்களா, பதினாலு வயசுல எப்படி பேசுறான்னா கல்யாணம் ஆனாலும் விட மாட்டேன். சரியா, ப்ரோ கபடி விளையாட ட்ரை பண்ணு. ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இதே மாதிரி நீ ப்ராக்டிஸ் பண்ண வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக் போயிடலாம். சரியா? இந்த வீடியோ நீ என்னைக்காவது ஒரு ஆள் பாரு, சரியா? பார்த்து சரி ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இது மாதிரி சொல்லியிருந்தேன், இப்போ ப்ரோ கபடி பிளேயர் ஆயிட்டான் அப்படின்னு. சரியா? ஆனால் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணு, கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ண, அப்போ தான் சரியா? நீ.